Hi friends, welcome to Nilan YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை வறுவல் தான். ஸோ இன்றைக்கி முட்டை வறுவலுக்கு நான் 5 முட்டை எடுத்து வேக வச்சுருக்கேன். ஸோ இந்த முட்டை வறுவல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு, சீரகம், ஸோ இது எல்லாத்தையும் வந்துட்டு பொரிஞ்சு, கடுகு ஜீரகம் பொரிஞ்சு வந்ததும் நம்ம அவிச்சு எடுத்து வச்சுருக்க கீரை, இந்த மாதிரி கீரல் போட்டு வச்சுருக்க முட்டையை இதில் சேர்த்துக்கலாம். இப்படி முட்டை பொரிஞ்சு வந்ததும் நம்ம மிளகாத்தூள் வந்துட்டு எவ்வளோ நமக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம முட்டையை வந்துட்டு உப்பு போட்டே அவிச்சிருக்கிறதுனால உப்பு போட தேவையில்லை. ஸோ இந்த எண்ணெயிலே இதை அழகாக பொரித்து எடுத்துக்கிட்டோம்னா, ஸோ நறுக்கி வச்சுருக்கிற மல்லிக்கீரையை தூவி நம்ம முட்டை வறுவலை எடுத்துக்கலாம். ஸோ ரொம்பவே சிம்பிளான ஒரு டேஸ்டியான முட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கும். இதே மாதிரி வேற ஒரு ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கும் மாதிரி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நிலன் யூடியூப் சேனல். பாய்.